தமிழகத்தின் மாநில பறவையான மரகதப்புறா பறக்க முடியாமல் தவித்து வீட்டிற்குள் வந்ததை மீட்டு வனத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது. வெப்பமண்டலமான தெற்காசியா, இலங்கை, இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா நாடுகளில் பரவலாக பச்சை புறா எனப்படும் மரகதப்புறா காணப்படுகிறது. மேலும் மலைக்காடுகள் மற்றும் ஈரப்பதமான காடுகளிலும் இந்த புறா காணப்படும். தமிழகத்தில் இது மாநில பறவையாக உள்ளது. தமிழகத்தில் கடந்த பத்து ஆண்டுகளில் முப்பது சதவிகிதம் அழிந்து விட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நீலகிரி மாவட்டம் குன்னூர் குடியிருப்பு பகுதியில் பிறந்த சில நாட்களே ஆன மரகதப்புறா ஒன்று பறக்க முடியாமல் தவித்துக் கொண்டு ஒரு வீட்டிற்குள் புகுந்தது. உடனடியாக குடியிருப்பில் இருந்தவர்கள் வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். அங்கு வந்த வனத்துறையினர் மரகதப்புறாவை மீட்டு சிகிச்சைக்காக அருவங்காடு கால்நடை சிகிச்சை மையத்தில் ஒப்படைத்து சிகிச்சை அளித்து வருகின்றனர்.
பறக்கும் இது விட்டா. இது அடிபட்டிருக்கு, பறக்காது.